இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக தனிப்பட்ட நபரின் ஜெபத்தினால் ஆண்டவர் செய்கின்ற நன்மைகளை குறித்து நாம் கடந்த நாளிலே தியானித்தோம். இன்றைக்கும் தனி ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, யாக்கோபு ராம் முழுவதும் தேவனோடு கூட தனித்திருந்தபடியினாலே, போராடி ஜெபித்தபடியினாலே, யாக்கோபு தேவ பிரசன்னத்தினாலே நிரம்பி முகமுகமாய் ஆண்டவரை தரிசித்தான், பார்த்தான் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்திருக்கிறோம். அதனுடைய மேன்மை என்னவென்றால், அவன் ஆசீர்வாதத்தோடு கூட பெரிய சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் பெற்றுக்கொண்டான். அது மாத்திரமல்ல, அவன் சகோதரன் ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து கழுத்தை கட்டிக்கொண்டு அழுது ஒப்புரவானான் என்று வசனம் நமக்கு மிக தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நீதிமொழியின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடே சமாதானம் ஆகும்படி செய்வார் என்ற வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, நீங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே தேவனோடு கூட அமர்ந்திருக்கின்ற பொழுது, தேவனோடு கூட பேசுகின்ற பொழுது தேவ பிரசன்னம் உங்களை நிரப்புகிறது. உங்கள் சத்துரு உங்களிடத்தில் ஓடி வந்து ஒருவேளை ஒப்புரவாகின்ற அந்த தன்மை நடைபெறுகிறது என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. தேவ பிரசன்னத்திலே எப்பொழுதும் நிரம்பியிருப்போம். கர்த்தராகிய ஆண்டவரோடு கூட நாம் அமர்ந்திருப்போம். கர்த்தர் உங்கள் நடுவிலே பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். உங்களுக்கு ஆசீர்வாதத்தை மாத்திரமல்ல, அதோடு கூட சத்துருக்கள் உங்களோடு கூட ஒப்புரவாகும்படியான கிருபையை கொடுக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன்.